இந்த எண்முறை அக்குபஞ்சர் என்பது எவ்வாறு வந்தது என்றால், இந்த 5 என்பது ஒரு மந்திரம் என்று நமச்சிவாய என்று சொல்வார்கள். பிறகு அதிலிருந்து கொஞ்சம் முன்னேற்றம் காட்டி சரவண பவ என்று சொல்லும்போது 6 எழுத்து வந்து வரும். அதே போல இங்கே வந்து 6 எப்போ வருதுன்னா, அந்த மனம் என்பதை சேர்க்கிற பொழுது 6 வந்துருது. இது நாள் வரைக்கும் வந்து தீயிரல் அப்படின்னு சொன்னோம்னா பக்கத்து பக்கத்துல இருக்கு, அதனால இதயத்தோட ஒட்டி இதய உறை அப்படிங்கிறது தான் பெரிகார்டியம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பெரிகார்டியம்ங்கிறதுனுடைய அமைப்பு என்ன அப்படின்னு சொன்னோம்னா, 2 உறைக்குள் ஒரு திரவமாக இருக்கிறது. இந்த திரவத்துல கல்லீரல் இருக்கிற நினைவுகள்லாம் வந்து உள்ள வந்து உட்காந்துக்குது. எப்படி வந்து ஒரு இடத்துல ஒரு சொம்பு மாதிரி ஒரு இது வச்சு தண்ணியை வச்சுட்டு மந்திரங்கள் சொல்றப்ப அந்த அதிர்வு வந்து அந்த மண்ணுக்கு அந்த நீருக்குள்ள போகுதோ, அதே போல நீங்க கல்லீரல்ல என்னென்னலாம் நினைக்கிறீங்களோ பாக்குறீங்களோ எல்லாமும் சேர்ந்து அதிர்வுகளாக வந்து அந்த இதய உறையின் இடையில் இருக்கிற திரவத்துல வந்து உட்கார்ந்துருது. அதான் நினைவு. அப்பதான் வந்து கான்சியஸ் அப்படின்னு சொல்றீங்க. இந்த கான்சியஸ் அப்படிங்கிறப்ப கான்சியஸ் மைண்ட் அப்படிங்கிறது பெரிகார்டியம் இந்த இடத்துல இருக்கு. சப்கான்சியஸ் மைண்டுன்னு அதே நேரத்துல வேற என்னென்னமோ உள்ளார ஓடிக்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறது தான் லிவர். இது அடிமனம். இது இன்னும் கூட நம்ம தமிழ்ல வந்து உள்ளே போடுகிற விஷயங்கள் எல்லாம் போய் உட்காருகிற இடம் உள்ளம் அப்படின்னு சொல்லலாம். இதை நெஞ்சம்னு சொல்லலாம். திரை பாடல்கள் எல்லாம் வந்து மஞ்சத்திலே இருந்து நெஞ்சத்திலே வந்த மன்னவன் வந்தான் அப்படின்னு சொல்றப்ப நெஞ்சம் அப்படிங்கிற சொல்லு வந்து பெரிகார்டியத்தை தான் குறிக்குது. உள்ளத்தின் கதவுகள் கண்களடா, எப்படி அந்த காலத்திலே அறிஞ்சு பாடினாங்கன்னு தெரியல. கண்ணை வந்து கல்லீரல் தான் கட்டுப்படுத்துது, உள்ளம்ங்கிறது இந்த பகுதி தான். இப்ப நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னோம்னா நெஞ்சத்துல மேல் மனமாக வச்சு புழங்கிட்டோம், உள்ளத்துல வந்து பலவிதமான பழைய நினைவுகள் அத்தனையும் உள்ள வச்சு நம்ம புழங்கிட்டு இருக்கோம். இதுக்கு இதுக்கும் ஒரு ஆட்டம் தான். இதுக்கு ஃபுல்லா வந்துட்டீங்கன்னா தூங்கிடுவீங்க. அப்ப வந்து மரபு எண்ணங்கள்லாம் வரும், இதெல்லாம் கனவா மலரும். எப்ப முழிப்பு வருதோ டக்குன்னு மேல நீங்க இங்க வந்துருவீங்க. ஆக இது மூணுத்துக்கும் தான் ஓட்டம் நடக்குது. இப்ப காலம் அப்படின்னு ஒரு எழுதுறப்பதான் இது ரெண்டும் பிரிஞ்சிச்சு. எப்படி பிரியுது அப்படின்னு சொன்னோம்னா, அவங்க என்ன செஞ்சிட்டாங்கன்னு சொன்னோம்னா, அந்த உறுப்புகளுடைய ஒவ்வொரு நேரத்தையும் இருக்கிறப்ப கல்லீரலுக்கு 2 மணி நேரம், நுரையீரலுக்கு 2 மணி நேரம், 12 உறுப்புக்கு 12 2 24ன்னு சொல்லிட்டு டிசிஎம் அதுக்கு மேல வாயை திறக்கல. நான் இன்னும் கொஞ்சம் நுணுகி அந்த 2 மணி நேரம் அப்படிங்கிறதுல நுரையீரல் ஓடுது. என்ன நேரம் பாத்தீங்கன்னா 3ல இருந்து 5. இந்த நேரத்துல நீங்க எந்த இடத்துல படுத்திருந்தாலுமே நல்லா காத்தோட்டம் இருக்கணும். கொசுக்கு பயந்துட்டு ஜன்னலை சாத்துனீங்கன்னா காத்து வராது, வெப்பத்துக்கு பயந்துக்கிட்டு ஏசி போட்டீங்கன்னா காத்து வராது. அந்த மாதிரி ஆக்சிஜன் வரலன்னா உங்களுக்கு சிறுநீரகங்கள் வந்துடும்.
ஏன்னா அதாவது நீர் சக்தி தன்னை அதிகமாக அதுக்கு போராடிட்டு நுரையீரலுடைய சக்தியை இயங்க விடாம முடியாமலும், தன்னை நீர் தன்னை புதுப்பிக்க முடியாமலும். ஏன்னா அந்த நுரையீரல்ங்கிறது 4ஆம் நம்பரு, இது வந்து சிறுநீரகங்கிறது 5ஆம் நம்பர். நிறைய காற்று வந்தாதான் இது சரியாகி எல்லாமே சரியாகும். காற்றுங்கிறது தான் நமக்கு வந்து முக்கியம். ஒரு குழந்தை பிறந்த உடனே 5 போத்தையும் அம்மாவோட வயிற்றுல தான் அடைஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. வெளியில வந்தோடனே முதல்ல காற்று வாங்கி சுவாசிக்கணும், இல்லைன்னா தலையில தொங்க போட்டு ஆயா அடிப்பாங்க. ஆக முதல்ல வர்றது ஆக்சிஜன் தான். ஆக ஓட்டம்னு பார்த்தீங்கன்னாலே இந்த ஆக்சிஜனை வாங்கிட்டு உடம்பு வந்து அதுக்கு பிறகு அது சிறுநீரகத்துல போய், இப்ப இதுக்கு மைண்டு பேர் வச்சோம்னு வச்சுங்களேன், கான்சியஸ் இப்ப நீங்க இருக்கிறது, உங்க உள்ளார இருக்கிறது சப்கான்சியஸ், கிட்னிங்கிறது சூப்பர் கான்சியஸ். அந்த சூப்பர் கான்சியஸ்ங்கிற கிட்னியை இயக்கிறது யூனிவர்சல் கான்சியஸ், அதை வெளியில இருக்கக்கூடிய பிரபஞ்சம். இந்த 4 கான்சியஸும் எந்த இடத்துல முட்டிக்கிட்டாலும் அது பாதிக்கிற இடம் தான் மைனூட்டு கான்சியஸ் அப்படிங்கிற வயிறு. இது மனம்ங்கிறதுல நம்ம வந்து சொல்லியிருக்கோம். இப்ப இந்த 6 பிரியறது எப்படி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா, இந்த மனம் அப்படிங்கிறதுக்கு ஒரு நேரம் வந்துருது, ஹார்ட்டுங்கிறதுக்கு ஒரு நேரம் வந்துருது. அதனால உங்களுடைய எல்லா செயல்களுமே 50% ஹார்ட் மட்டும்னா அது அனிச்சையாகவும், 50% உங்களுடைய மேல் மனம் பெரிகார்டியம்னா இச்சையாகவும், ரெண்டு தான் பிரிஞ்சிருது. இப்போ உங்களுடைய லெப்ட் கையை நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னோம்னா, இந்த லெப்ட் கையில இந்த நாடி பார்ப்பாங்க. நாடி பார்க்குறப்ப முதல்ல வர்றது வந்து ஆழ்ந்து பார்த்தா கிட்னி, மேல வந்தா யூரினல் பிளாடர். ஆக அதுதான் வந்து ஆட்சி பண்ணுது, இன்னமும் பண்ணுது. ஆக 5 கான்சியஸ் மைண்டு இருக்கு. அதுல வந்து யூனிவர்சல் கான்சியஸ் மைண்ட் அப்படிங்கிறது தான் காற்று மண்டலம். இது வந்து இயங்குற நேரம் வந்து இரவு 3ல இருந்து 5, அந்த 2 மணி நேரம் தான் இயங்குது. இதை அப்படியே சொல்லிட்டு அவங்க வந்து அந்த எல்லா பாடத்தையும் ஓட்டிட்டாங்க. நான் என்ன செஞ்சேன், அந்த 2 மணி நேரங்கிறது 60 + 60 120 நிமிஷம். அதை 5 பூதத்தால வகுக்கிறப்ப அந்த 120 ஐ 2 10 ஐ 4 20 அப்படி 24 நிமிஷம் வருது. இது எங்க கேட்ட மாதிரி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, 24 நிமிஷங்கிறது நாழிகை. இப்ப 60 பஞ்சபூத புள்ளிகள் இருந்தா 60 நாழிகை is equal to ஒரு நாள். ஆக ஒவ்வொரு ஓட்டத்திலையும் அந்த 24 நிமிஷங்கிற நாழிகையில பஞ்சபூத புள்ளி வருது. 12 ஓட்டம் இருக்கு, 12 60. இந்த கருத்துல நாழிகை என்பதை சீன அக்குபஞ்சர்ல சொல்லல. உடனே ஒவ்வொரு ஓட்டத்திலையும் ஒவ்வொரு புள்ளிக்கும் இன்னென்ன நாழிகையில இன்னென்ன புள்ளி ஓடுது அப்படிங்கிற அடிப்படையில காலம் அக்குபஞ்சர் அப்படின்னு எழுதணும். அதுக்கு பிறகு கல்லீரல் என்பது கிழக்கிலிருந்து உதித்து சுழலுகிறது அப்படின்னாங்க. அப்படி பாக்குறப்ப அங்க 8 வந்துருச்சு, காலத்துல வந்து 6 வந்துருச்சு, இதுல 8 வந்துருச்சு, விட்டு போன எண் 7. அந்த 7ங்கிறது 7 சக்கரத்துல இருக்கு. அதனால சொல்லிட்டு இந்த 7 சக்கரங்களை புத்தகங்களை வடிவமைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இதுல அந்த 6ங்கிறது எப்படி வருது அப்படின்னு சொன்னோம்னா, அந்த நேர கணக்கை பாத்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா, விடிய காலையில 1ல இருந்து 3 கல்லீரல், அந்த 3ல இருந்து 5 வந்து நுரையீரல், 5ல இருந்து 7 இது வந்து பெருங்குடல், 7ல இருந்து 9க்குள்ள சாப்பிடணும், 8 மணி மையம், 7ல இருந்து 9 இறப்பை, 9ல இருந்து 11 மண்ணீரல் ரத்தத்தை உருவாக்குது. ஆக எவ்வளவுக்கு காலையில வந்து சீக்கிரமா சாப்பிடுறீங்களோ அந்த பலன் வந்து உங்களுக்கு வந்து ரத்தமா மாறிடும். அந்த 9ல இருந்து 11 முடிஞ்சோன்னா 11ல இருந்து இதயம் இயங்க ஆரம்பிக்குது. அதுல இருந்து அந்த காலை மதியம் அந்த வேலை போக மிச்சம் இருக்கிற உணவு சிறுகுடல்ல செரிச்சு ரத்தமா மாறி, அதுக்கு பிறகு அந்த சிறுகுடல் ரத்தத்தினுடைய வலிமையில உடம்புல என்னென்ன யூரினல் பிளாடர் கழிவு இருக்கோ அது தலையில இருக்கலாம், கழுத்துல இருக்கலாம், முதுகுல இருக்கலாம், லம்பார்ல இருக்கலாம், சேக்கரல்ல இருக்கலாம், சாட்டியால இருக்கலாம், மூட்டுல இருக்கலாம், கால் மசில்ஸ்ல இருக்கலாம், கணுக்கால்ல இருக்கலாம், பாதத்துல இருக்கலாம். இது இவ்வளத்தையும் அந்த நல்ல ரத்தம் ஸ்மால் இன்டெஸ்டின் அது அந்த அளவு முக்கியமானது. அந்த ஸ்மால் இன்டெஸ்டினுடைய முக்கியத்துவத்தை கடைசியில நம்ம வந்து சொல்லுவோம். அந்த நல்ல ரத்தத்தினுடைய வலிமையில தான் இந்த கருப்பு ரத்தம் இயங்க முடியும். எல்லாருக்குமே கால் மசில்ஸ் அடைஞ்சிருக்கு. இதுக்கு வந்து ஒன்றும் சரியான மருத்துவமே கிடையாது. யோகாசனம், வஜ்ராசனம் அந்த மாதிரி போட்டு அதுலதான் நமஸ்காரங்கிறது வந்து எல்லா மதத்துலையும் இருக்கும். இந்து மதத்துலையும் நமஸ்காரம் இருக்கு, நமாஸ் முஸ்லீம்ல இருக்கு. அவங்க அந்த மாதிரி மண்டி போட்டு தான் வந்து சிலுவை போடுறாங்க. ஆக இந்த இடத்துலதான் அனைத்து நோயினுடைய அடிப்படை கூறு வந்து இருக்குது கால் மசில்ஸ்ல. இதே நம்ம புத்தகத்துல பல இடங்கள்ல நம்ம சொல்லியிருக்கோம், நேரா வர்றவங்கள்ட்டையும் நம்ம வந்து சொல்லியிருக்கோம். ஆக 5ங்கிறது இந்த மனம் என்கிறதுனுடைய நேரம் எப்போ வருது அப்படின்னு சொன்னோம்னா, அதான் நீங்க சரியா கவனிக்கணும். இந்த கிட்னி அப்படிங்கிறது யூபி யூரினல் பிளாடர் அப்படிங்கிறது வந்து 3ல இருந்து 5, 1ல இருந்து 3 வந்து சிறுகுடல், இந்த இடம் நம்ம சொல்றோம் சிறுகுடலுக்கு. 3ல இருந்து 5 வந்து யூரினல் பிளாடர் கருப்பு ரத்தது. அந்த சரியா 5 மணிக்கு அந்த சுண்டு விரல் முனையும் யூபி 67 K1 பாதத்துல அடியும் சந்திக்குது. எப்ப? சாயங்காலம் 5 மணி. தமிழர்கள் என்ன செய்யறாங்கன்னா சரியா 5 மணிக்கு வீட்டுல வாசல்ல கோலம் தெளிக்கிறாங்க. அப்ப பொண்ணுங்க தண்ணியை தெளிக்கும். தண்ணியை வீசி எறிந்தால் தைராய்டு கிடையாது. இந்த இடத்துல தைராய்டு புள்ளி இருக்கு. அதுக்கப்புறம் நீங்க அந்த மண்ணும் தண்ணியும் சேர்ந்து பாருங்க, அந்த இடத்துல நீங்க நின்னீங்கன்னா உயிர் சக்தி கிடைக்கும். இதுதான் மகாமக குளத்துல இடுப்பு வரைக்கும் தான் தண்ணி வச்சிருப்பாங்க. அந்த அதுக்கு முன்னாடி நிறைய மணல் கொட்டியிருப்பாங்க, அதுக்கு மேல தண்ணி இடுப்பளவு தான் இருக்கும். அந்த மண்ணும் தண்ணியும் சந்திக்கிற இடத்துல உயிர் இருக்கு. கடல்லையும் அதை உயிருங்கிறது அங்கதான் வந்திருக்கு. ஆக அந்த மண்ணும் தண்ணியும் சந்திக்கிற இடம், அந்த இதை வந்து செயற்கையா உருவாக்குறாங்க. வாசல்ல மண் இருக்கிறது மேல தண்ணியை தெளிச்சு விட்டு கோலம் போடுறாங்க. கோலம் போடுறப்ப இப்படி நீங்க சேர்க்கிறப்ப இந்த நுரையீரல் அந்த இதுதான் பெருங்குடல். இவ்வாறு சேர்க்கிறப்ப இது வந்து நுரையீரல் பிரபஞ்சத்தில் ஒரு டிமாண்ட் வைக்குது. ஆக்சிஜன் நுழையிறது இந்த பக்கம் ரெண்டாவது வழியா தான் வழியுது. இது நம்ம தொட்டோம்னாலும் அமுக்கணும்னாலும் இயங்கும். ஆண்களுக்கு இந்த 108 மணி ஜபம், பெண்களுக்கு அந்த கோலம் போடுதல், அது மாதிரி நம்ம வந்து வரையறுத்திருக்காங்க. ஆக 24 நாழிகை என்கிற கருத்து வர்றப்ப அந்த மனம் என்பது சிறுநீரகம் முடிந்த பிறகு இயங்குகிறது.
5ல இருந்து 7 வரைக்கும் கிட்னி ஓடின பிறகுதான் 7ல இருந்து 9 மனம் பெரிகார்டியம்ங்கிறது வருது. இந்த 7ல இருந்து 9 அப்படிங்கிறப்ப இந்த இடத்துல வந்தது 9 மணிக்கு வந்து அந்த 4வது விரல்ல இருக்கிற ட்ரிபுலாமர் அல்லது சுரப்பு மண்டலத்தை தொட்டு போகும். இந்த 7 to 9 மையம் 8 மணி 7:30 மணிக்கு இரவு உணவு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் அழகா வந்து ஒரு மொட்டை மாடியிலேயே இல்லை வாச திண்ணையிலேயே உட்கார்ற மாதிரி பழக்கம் உள்ளவங்க அந்த சுரப்பு மண்டலம் எந்தவித சிரமமும் கொடுக்காம அது வந்து ஓடிடும். அது 11 மணிக்கு முடிச்ச பிறகுதான் 11ல இருந்து 1 பித்தப்பை இயங்கும். அதான் எண்டு. அந்த 1க்கு பிறகு மறுபடியும் கல்லீரல் இயங்கும். இந்த சுற்று வந்து உங்களை கேட்காமலே நடக்குது. இப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா மனத்தினுடைய நேரம் வந்து 7ல இருந்து 9 மனம் பிரிஞ்சிருது. ஆக காலம் தான் 5 வந்து 6ஆ பிரிச்சு தனித்தனியா பிரிச்சிருது. இதை நம்ம 12 உறுப்பு படம் வர்றப்ப நீங்க பார்க்கலாம். ஆனா இயங்குறப்ப பாத்தீங்கன்னா கல்லீரல் ரத்தத்தை விடுவிக்கிறப்பயே ரத்தம் இதயத்துக்கு வர்ற நேரத்துல சைமல்டேனியஸா என்ன ஆகும், மனமும் சேர்ந்து இறங்கி விழிப்புணர்ச்சிக்கு வந்துடும். ஆனா ஒரு மாடை பார்த்து நீங்க ஓடுனீங்கன்னா ஜஸ்ட் ஹார்ட்டுக்கு மட்டும் ரத்தம் வரும், உங்க மனசை கேட்காது. அப்ப என்னமோ அதிக அளவெல்லாம் ஜம்ப் பண்ணி ஓடுவீங்க. அதுக்கான காரணம் என்னன்னு சொன்னோம்னா உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக உடம்பு வந்து அந்த தான்ங்கிறத மறக்கடிச்சிட்டு ஓடும். ஆக அனிச்சை என்பது லெப்ட், இச்சை என்பது ரைட்டு. தியானத்துக்கு போகணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த லெப்டை இப்படி வச்சு அதை ரைட்டால அமுக்கிட்டு வரணும். இது வந்து புத்தனுடைய சிலைகள்ல பார்க்கலாம். ஏன் லெப்ட் கையை மேல ரைட்டு கையை வச்சு அமுக்குறார்? ஆக பலவிதமான உலகத்தில் உள்ள எல்லா புதிர்களையுமே தீர்க்கக்கூடிய சக்தி அக்குபஞ்சருக்கு உண்டு. ஏனென்றால் அக்குபஞ்சர் அவ்வளவு நுணுக்கமாக உடம்பில் இயங்குகிறது. இந்த 12 என்கிற எண் சாதாரணமானது அல்ல. இப்ப இந்த 7 சக்கரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதுல போடுறப்ப இந்த எண் டிஜிட்டல் நம்பர் கொடுக்குறப்ப ஒரு முக்கியமான கருத்தை வந்து எப்படி 12 வந்து 7ஆவது அப்படிங்கிறப்ப கல்லீரல் அப்படிங்கிறது எல்லா விஷயத்தையும் வாங்கி டெஸ்கில் உட்கார்ந்துருக்கிற நபர் மாதிரி, work from home. Gall bladder அப்படிங்கிறவர் தான் அந்த என்ன இருக்கோ கொடுக்கறதும் அவர் தான், எடுத்துக்கிட்டு போறவரும் அவர் தான், அவர் தான் வெளியில போய் வேலை செய்யறவர். ஆக கால் பிளேடர் தான் நகர்கிறது. இது இந்த இடத்துல மட்டும் இல்ல, எல்லா இடத்துலையும். இதை தான் வந்து இன் யாங் அப்படின்னு பிரிச்சாங்க. இங்க இப்படி கையை தூக்குனீங்க அப்படின்னு சொன்னோம்னா இங்க கீழேந்து மேல ஓடுறதெல்லாம் இன், அந்த சைடு பின்னாடி அந்த வான் சக்தியை வாங்கிட்டு இறங்கி ஓடி தரைக்கு திரும்பி வர்றதெல்லாம் யாங் அப்படிம்பாங்க. இந்த முன்னாடி மேலே ஏறதெல்லாம் நல்ல அர்த்தம், இங்க கீழே இறங்குறதெல்லாம் கெட்ட அர்த்தம். இது வந்து நம்ம வந்து இன் யாங் அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சிருக்கிறாங்க. இப்ப நம்முடைய இதுக்கு வந்தோம் அப்படின்னு சொன்னோம்னா ரத்தமானது ஒரு இடத்துல இருந்து புறப்பட்டு ஓடுது. அது கால அடிப்படையில ஓடுறப்ப எப்படி ஓடுது, 12 to 24 எப்படி நடக்குது அப்படிங்கிறத நம்ம கை விரல்களை நம்ம சொல்லலாம். இப்ப லிவர் அப்படிங்கிறது ஓடி ஒரு அந்த இது வந்து இதுலதான் வருது, ஈசானிய மூலை அப்படிங்கிற 8 திசை கருத்துல தான் வருது. 7 வந்து 8வதா ஒரு இடத்த கிரியேட் பண்ணி அந்த இடத்துல வைக்கலாம் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி உடம்புல ஒரு இடம் வச்சிருது. இப்ப அந்த இடம் வந்து நம்மளுடைய உடம்பு 8வதா வந்து வைக்கிறது. வச்சதுக்கு பிறகு அது திருப்பி லங்ஸா எடுத்து கட்டவரல் வழியா வெளியில வருது. ஆக இப்ப போற இந்த ஓட்டத்தை 1 அப்படின்னு வச்சோம்னா இந்த ஓட்டம் வந்து இந்த இடத்துல 4ங்கிற எண்ணிக்கையில வரும். ஆனா இங்க நவுறது ஆணாவா இருந்தாலும் ஆவணாவா இருந்தாலும் ஒண்ணுதான் அப்படின்னு சொன்னது போல நகர்ற சக்தி 11. இந்த 11 அப்படிங்கிறது தலை உச்சியில வரும். இதே போல ரத்தம் சிறுகுடலினுடைய ஒளி, இது ஆ, இது ஈ, இறப்பை வந்து ஊ, அது இங்க வரும் விசுத்தி. ஆ இ உ, இந்த அநாகதம்ங்கிறது ஏ, அந்த காற்று வந்து ரெட்டிப்பு சக்தியில இயங்குறப்ப. அதுக்கப்புறம் மனம்ங்கிறது சைபர் சுழி ஐ. அடுத்தது ஆதி நீர் அப்படிங்கிறது இந்த இடத்துல வந்து அந்த யூரினல் பிளாடருங்கிறது நெறிகட்டி இந்த முனையில வந்து நிற்கும். அந்த இடத்துல உள்ள ஒரு சக்தியை நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு சொன்னோம்னா அது சிறுநீர் புறவழி அப்படிங்கிறாங்க. அதுக்கும் கொஞ்சம் மேல வந்து அந்த சக்தி பீடம் இருக்கு. அந்த பீடத்தை வந்து சூவாதித்தானம், சூனா நல்ல, ஆதினா எப்பவுமே இருக்கக்கூடிய ஒரு உப்பு நீர் ஓட்டம், ஆதி நீர், சுவாதிட்டானம் நம்ம ஆதி நீர் அப்படின்னு வச்சுக்கிறோம். இது எல்லாத்துக்கும் கீழே மனதாலும் உடலாலும் எல்லாவற்றாலுமே இயங்கக்கூடிய மூலாதாரம் நிக்கிது. அதை வந்து ட்ரிபிள் ஆமர் சுரப்பு மண்டலம் அப்படின்னு தனித்தனியா குடிச்சாலும் அந்த இடத்துக்கு ரெட்டை சுழி. ஆக இப்ப 7 சக்கரம் வந்துருச்சு. 11, 22, 33, 44, சுழி, 55, அதுக்கப்புறம் ரெட்டை சுழி. இவ்வளவுதான் என் முறையில நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம். இப்ப இது மாதிரி இது சக்கரத்துக்கு நம்ம வந்துட்டோம். இப்ப இந்த 1 2 3 4 5 வச்சதுல இந்த எண்முறையினால என்ன லாபம் அப்படின்னு நீங்க யோசனை பண்ணீங்க அப்படின்னு சொன்னோம்னா, இப்ப வந்து ஒருத்தருக்கு குறைபாடு வந்து லங்ஸ் மூச்சு திணறுதுன்னு சொன்னா லங்ஸ்ல குறைபாடு கிடையாது, அது அடையாளம் தான். நீங்க என்ன நோய் சொன்னீங்கனாலும் எல்லாமே அடையாளம் தான். நீங்க அது உள்ளார 5 பூதத்தையும் இணைச்சு பார்த்தீங்கன்னா தான் அதோடைய அடிப்படை காரணம் என்னன்னு கண்டுபிடிக்கலாம். ஒவ்வொருத்தரும் இப்ப 4 பேர் நின்னா அந்த நுரையீரல் தான் சொல்லிட்டு வந்தா 4 காரணம் இருக்கலாம். ஒருவருக்கு வந்து மண்ணீரலிருந்து போதுமான சக்தி போய் எழுப்ப முடியாம இருக்கலாம். இன்னொருத்தருக்கு 5ல கால்ஃப் மசில்ஸ் இன்னும் பல இடங்கள்ல பிரச்சனை இருக்கிறதுனால அதை தள்ளுறதுக்கான விஷயம் இதுகிட்ட இல்லாம இருக்கலாம். அதுக்கப்புறம் ரத்த ஓட்டம் பற்றாக்குறையா இருக்கலாம், சரியா தூங்கி வேலை செய்யாதவனா இருக்கலாம். ஆக எந்த ஒரு குறையா இருந்தாலுமே அது ஒரு பூதத்தை நெறி கட்டலாம். அதே போல செரிமானமின்மை அப்படின்னு சொன்னோம்னா ஒரு 4 பேர் வந்து செரிமானமின்மைன்னு சொன்னா 4 பேருக்கு 4 காரணம் இருக்கலாம். செரிமானமின்மை நோய் கிடையாது. நம்ம என்ன சொல்லிட்டோம், ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டு இல்லாம எல்லா நோயுமே தோற்றம், எல்லாவற்றிற்குமே வேறு காரணம் வேற இடத்துல இருக்கு அப்படின்னு நம்ம வந்து இதுல நம்ம சொல்றோம். இப்ப இந்த எண்ணுடைய லாபம் என்னன்னா, இதுக்கு முன்னாடி பின்னாடி பார்க்கலாம். 4 அப்படிதான் கோளாறுன்னா 3லயும் இருக்கலாம், 5லயும் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு வேறுபாடை புரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம வந்து சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு இந்த எண் முறையில உள்ள லாபத்தை சொல்லணும் அப்படின்னு சொன்னோம்னா, இதை வந்து 12 உறுப்பு சொன்னோம்ல, இப்ப 12 உறுப்புக்கும் அதே 1 2 3 நம்பர் கொடுக்க முடியாது. அப்ப அதை வேற மாதிரி நம்ம வந்து கொடுத்தாகணும். அப்பதான் வந்து இந்த 12 கட்டத்துக்குள்ள ஒவ்வொரு கட்டத்துக்குமே நம்ம வந்து எண் வந்து மாறி கொடுக்குறோம்.